பத்து மணிக்கெல்லாம் முடியாது.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு திணறல்.
ஒம்பது டு பத்து மட்டும்தான் சாமி. அதுக்குள்ளே விட்ருவாங்களாம்.
இந்த மூச்சு திணறலுக்கு அக்குபிரஷர் புள்ளி எங்கே
அதுக்கப்புறம் லேட்டாக வரவங்க உள்ள அலோவ் பண்ண
அவ்வளோதான்.
இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும்னு பார்க்குறோம்.
அதுக்குள்ளே நம்ம பார்த்துட்டு ரிட்டன் வந்துட வேண்டியதுதான்.
அவசர ஆபத்து நேரங்களில் உடனடியாக நம்மை பாதுகாத்துக் கொள்ள இந்த புள்ளி வந்து பயன்படும்.
கோயிலே அவ்வளோ நேரமாண்ணா? சத்தம் கேட்கும்.
இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்குது. இந்த மலை மேலே வந்து நம்ம நிற்கிறோம். திருத்தணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் மேலே நிற்கிறோம். படி ஏறும்போதோ மலைப்பகுதிகளுக்கு ஏறும்போதோ நிறைய பேருக்கு வந்து மூச்சு திணறல், மூச்சு விட கஷ்டம், இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதற்கு அக்குபிரஷர் முறையில் கட்டவிரலுக்கு கீழே இந்த பகுதி இருக்கு பாருங்க. இது லங்ஸுக்கும் ஹார்ட்டுக்கும் தொடர்புடைய புள்ளி. இந்த இடத்துல வந்து எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாமல் இப்படியே கையை அப்படி நாலு விரலை வந்து இப்படி வச்சு பம்பிங் ப்ரெஷர் அப்படியே அப்படியே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மூச்சு திணறல், மூச்சு வாங்குதல், மூச்சு விட கஷ்டப்படுதல் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். ஏன்னா இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி, திருத்தணி மலை மேலே நிற்கிறோம். பின்னாடி வந்து பெரிய ஒரு மலை இருக்குது, மூலிகை தோட்டம்லாம் அதிகமாக இருக்குது. இந்த மலைப்பகுதியில் ஏறும்போது நிறைய பேருக்கு வந்து மூச்சு வாங்குதல், மூச்சு விட கஷ்டப்படுதல் இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது. அதை உடனடியாக நிவாரணம் பண்ணுவதற்கு நம்ம கைப்பகுதி உள்ள அக்குபிரஷர் புள்ளி கட்டவிரல் கீழே இந்த ஆயில் ரேகைன்னு சொல்கிறது, இது மேலே இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறது தான் இந்த லங்ஸுக்கும் ஹார்ட்டுக்குரிய புள்ளி. இதை வந்து நாலு விரலை வச்சு அப்படியே பம்பிங் பிரஷர் மெதுவாக கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம மூச்சு வா விட கஷ்டம், மூச்சு வாங்குதல், மூச்சு திணறல் ஏற்படும். அந்த சின்ன குழந்தைகளுக்கு ஏற்படும் போது இந்த பாருங்க கட்டவிரலை வச்சு அப்படியே வந்து நல்லா ப்ரெஷர் அழுத்தம் கொடுக்கணும். இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது மூச்சு வாங்குதல், மூச்சு திணறல், மூச்சு விட கஷ்டப்படுதல் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு ஏற்படும். மலை பிரதேசங்களுக்கு செல்லு செல்லும் போதும், அதிக மலை பகுதியில் இருக்கும் போதும், ஏறும் போதும் நிறைய பேர் மூச்சு திணறல் ஏற்படுது. அதை தடுப்பதற்கு நாம் உடனடியாக கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளி தான் கையில் இருக்கிறது. இதில் எல்லாம் நினப்பு வச்சுங்க. நீங்களும் பண்ணலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பண்ணலாம், ஃபேமிலி மெம்பருக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த கட்டவரல் கீழே உள்ள இந்த பகுதி ஹார்ட்டுக்கும் லங்ஸுக்கும் தொடர்புடைய புள்ளி. மூச்சு வாங்குதல், மூச்சு விட கஷ்டப்படுதல் போன்ற அனைத்து பிரச்சனைக்கும் இந்த இடத்தில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நிவாரணம் கிடைக்கும். அவசர ஆபத்து நேரங்களில் கை விரல்களை கொண்டு பம்பிங் ப்ரெஷர் அப்படியே இப்படிதான் கொடுக்கணும். அனைவரும் இதை பயன்படலாம். முப்பது ஆண்டுகள் அனுபவிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Reflexology treatment எடுப்பதும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கு அணுகவும் nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.